நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம், திருமண பொருத்தம் இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது உடனடியாக அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எதன் மீது, எடுத்த உடனே பார்க்க வேண்டியது எதில், எதை எதன் மீது கவனம் செலுத்தணும். அதாவது உங்கள் பையனுடைய ஜாதகத்திற்கு உங்கள் பையனுக்கு ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் வந்திருக்கு, அல்லது உங்களுடைய பெண்ணிற்கு ஒரு பையனுடைய ஜாதகம் வந்திருக்கு. அப்போ அந்த ஜாதகத்தை நீங்கள் வாங்கியவுடன் எதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதாங்க, உடனடியாக கவனம் செலுத்த வேண்டியது எதில் அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்குங்க நிறைய வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துருக்கோம். நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். திருமண பொருத்தம் பத்து பொருத்தத்தினுடைய அடிப்படையில் பார்க்கக்கூடாது, நட்சத்திர பொருத்தத்தினுடைய அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது, தசாபதிகளை ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள். அதே போல் என்னுடைய குருநாதர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களும் திருமண பொருத்தத்தை பற்றின நிறைய விளக்க வீடியோக்களை கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது ஜாதகம் உங்கள் பையனுக்கு வந்து பெண்ணோட ஜாதகம் வந்திருக்கும், அல்லது உங்கள் பெண்ணுக்கு பையனோட ஜாதகம் எடுத்த உடனடியாக நீங்கள் ஜோதிடரை அணுக வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாடியே ஒரு ஒரு கிளான்ஸ் நீங்கள் ஆய்வு செய்யலாம். ஒரு தடவை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு ரொம்ப இது வந்து ஓரளவுக்கு நம்ம உங்களாலே விளக்க முடிகிற அளவுக்குன்னா நீங்கள் விளக்கிடலாம். இல்லை உங்களுடைய பாயிண்ட்லேயே வந்து நிறைய சேர்க்கிற அளவுல இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கன்ஃபார்ம் உறுதிப்படுத்துறதுக்காக நீங்கள் ஜோதிடர் அணுகலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு ப பையனுக்கு பெண்ணோட ஜாதகம் வந்த உடனடியாக அவரை வந்து astrology எடுத்துகிட்டு போகணுங்கிற அமைப்பு அவ்வளோ சிறப்பான அமைப்பாக இல்லை. நீங்கள் முன்னாடி ஒரு தடவை ஆய்வு பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஆய்வு பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ எங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சால் என்ன சார் நாங்கள் ஆய்வு பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய வீடியோக்கள் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் போட்டிருக்காங்க. அதை திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும்னு நிறைய உதாரண ஜாதகமாக போட்டிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். என்னுடைய வீடியோக்களில் நிறைய வீடியோக்களில் திருமண பொருத்தம் வந்து எப்படி பார்க்கணும், எதை முக்கியத்துவம் கொடுக்கணும் நிறைய போட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்து ஓரளவுக்காவது நீங்கள் திருமண பொருத்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிங்க. தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் வந்து நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஒரு புரிதல் கிடைக்கும். எடுத்த உடனேயே எடுத்த உடனடியாக அந்த ரெண்டு அந்த ஜாதகத்திற்கு பணம் அனுப்பிவிட்டு, ஏன்னா ஓரளவுக்காவது நீங்கள் வந்து பார்த்துட்டு இல்லை இதில் நம்மளுக்கு வந்து மே மேலோட்டமாகவே நன்றாகவே இல்லைன்னு தெரியுதுங்கிறப்ப நீங்கள் ஜோதிடரை அணுக வேணாம்.
அதாவது ரொம்ப முடியாத பட்சத்தில் அணுகுங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பணம் கட்டி தானே ஜாதகத்தை அனுப்புறீங்க. அப்போ இவனை அவங்க இலவசமாக பார்க்க முடியும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முன்கூட்டியே ஒரு முறை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணிக்கிட்டு உங்களுக்கே மேலோட்டமாக தெரியுது அப்படின்னா நீங்கள் அதற்காக நீங்கள் பணம் கட்டி நீங்கள் ஜோதிடரை அணுகுவது என்பது வேணாம். நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ரொம்ப முடியாத பட்சத்தில் சரி இது வந்து நம்மளாலே கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா இது மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது, அப்போ நம்ம இப்போ ஜோதிடர் அணுகலாங்கிற மாதிரி அணுகுனா போதும். மேலோட்டமாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அணுக வேணாம் அப்படிங்கிறது தாங்க இந்த அமைப்பு. அதாவது நீங்கள் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது இப்போ நேற்று பார்த்த ஜாதகம் ரெண்டு ஜாதகம், ஒரு பையனுக்கு பெண்ணின் ஜாதகம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, என்னுடைய பையனுக்கு பெண்ணின் ஜாதகம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு தன்னுடைய பெண்ணிற்கு பையன் ஜாதகம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஜாதகமும் அடுத்தடுத்து தான் வந்தது. ஆனால் அடுத்தடுத்து வந்த இந்த ரெண்டு ஜாதகமே பொருத்தம் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். பொருத்தம் இல்லை, செய்யக்கூடாதுன்னு. இந்த இதை இந்த பொருத்தம் இது அனுப்பின ஒரு நான் பெரும்பாலும் அந்த திருமண பொருத்தம் அன்று முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கு ஈவினிங்குள்ளே சொல்லிடுவேன். அதில் பார்க்கும்போது எடுத்த உடனே அதில் கவனம் செலுத்தியது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வராங்க. அதாவது அந்த தன்னுடைய பெண்ணிற்காக பையனுடைய ஜாதகத்தை அனுப்புகிறாங்க. அந்த பையன் வந்து விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காரு. அஞ்சாம் இடத்துல சனி, செவ்வாய், புதன், கேது இது போன்ற கிரகங்கள்லாம் அஞ்சாம் இடத்துல அமர்ந்திருக்கு. சனி, செவ்வாய், புதன், கேது. லக்னாதிபதி அஞ்சுல இருக்கார். அதாவது இப்ப அந்த பையனுக்கு சந்திரன் நடக்குது, சந்திரன் ஆறுல இருக்கார், குருவோட பார்வை தான் இருக்காரு. சந்திரன் சுக்கிரனோட இணைவுல இருப்பார், குருவோட பார்வையில் இருக்கார். இது என்ன பாயிண்ட் நம்ம இதில் சொல்றோம் அப்படின்னா, தசாபதிகளுக்கு வந்துடணுங்கிறதுக்காக சொல்ல வரோம். எடுத்த உடனே நீங்க பார்ப்பது தசாபதி. இப்ப தசாபதி நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. சந்திரன் குருவோட பார்வையில் இருக்காரு. அடுத்தது வரவோட தசாபதி நல்லா இருக்கா? நல்லா இல்லை, நன்றாக இல்லை. இன்னொரு பாயிண்ட், லக்னம் லக்னம் இந்த அந்த பெண்ணுக்கு வந்து லக்னத்தோட சுபகிரகம் தொடர்பு கொள்ளணும். லக்னாதிபதி நன்றாக இருப்பார். ஆனால் இந்த பையனுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, விருச்சக லக்னம் சொன்னா அஞ்சாம் இடத்துல சனி, செவ்வாய், கேது, புதன். சனி, செவ்வாய், கேது, புதன். இப்போ இந்த இடத்துல இந்த பையனுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போதுங்க, இதுல செவ்வாய் தசை அடுத்தது வரும். சந்திரன் முடிஞ்சோடனே செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை நன்றாக இருக்குமா? செவ்வாய் தசை சிறப்பில்லாத நிலையாக இருக்குது. அடுத்தது பாருங்க, ராகு தசை வரும். ராகு எங்க இருக்காரு? பதினொன்னாம் இடத்துல. யாருடைய வீட்டில் இருக்காரு? நீச்சனுடைய வீட்டில். இதுல என்ன அமைப்புனா, சனியோட அவர் கூட கூடாது நெருங்கி. லக்னாதிபதி மிக நெருக்கமாக சனியோட கூடி நீச்ச புதனோடு, இதுக்கெல்லாம் வீடு கொடுத்தோம் ஆட்சியாக தான் இருப்பார். ஆனால் இதில் சுபத்துவமாக இருக்கும். இது எல்லா கிரகமும் இணைந்து ஒரு சுபகிரகத்தோட தொடர்புல பார்வையில் இருந்ததுன்னா பரவாயில்ல. ஆனால் அப்படி இல்லை, அந்த இடத்துல எந்த விதமான சுபகிரகத்து தொடர்பும் இல்லை. செவ்வாய் தசை நன்றாக இருக்குமா?
இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ராகு தசை நன்றாக இருக்குமா? இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படிங்கிறப்ப இங்கே என்ன அமைப்பு வருது? அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கலாமா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். இதை ஜோதிடத்தை அணுகுவதற்கு முன்பாகவே நீங்கள் பார்க்கணும்னு சொல்ல வரேன். முடிந்த அளவுக்கு சந்திரசன் நல்லா இருக்கு, அடுத்து செவ்வாய் சனியோட மிக நெருக்கமாக இருக்கார், அடுத்த ராகு இருக்கார். ராகு சனி செவ்வாயோட ஒட்டுமொத்த தொடர்பு பெறாரு. நீச்சனுடைய வீட்லேயும் இருக்காரு, நீச்சனுடைய வீட்லேயும் இருக்காரு, சனி செவ்வாயோட ஒட்டுமொத்த தொடர்பையும் பெறாரு. அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தை நம்ம ஜோதிடத்தை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்மளே என்ன செய்யலாம், அதை வந்து நம்ம வேறு ஜாதகம் பார்ப்பதற்கான முயற்சிகள் எடுக்கலான்னு நீங்கள் எடுக்கணும். அதே போல் பாருங்கள், தன்னுடைய பையனுக்காக பெண்ணின் ஜாதகம் வந்திருக்கு. அந்த பெண் வந்து கன்னி லக்னம். அந்த பெண்ணினுடைய ஜாதகம் வந்த ஜாதகம் கன்னி லக்னம். நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் அதிபதி குரு எட்டில் மறைந்து சனியோட கூட இருக்கார். ஏழாம் அதிபதி பாவத்துவம். அந்த பெண்ணோட ஜாதகத்திலையும் தற்போது குரு தசை வரப்போகுது. குரு ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்காரு, மிக நெருக்கமாக சனியோட கூடியிருக்கார். ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து நெருக்கமாக சனியோட கூடியிருக்கார். இதுக்கு எந்த விதமான சுப தொடர்பும் இல்லை, சுப தொடர்பு இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த பாயிண்டை நீங்கள் எடுக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன அமைப்பு வருது? ஏழாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை ப்ளஸ் ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து சனியினுடைய நெருக்கமான இணைவு, குரு தசை நடைமுறை வரும். கண்ணில் லக்னத்துக்கு குரு வந்து சாதாரணமாக பெருசாக நல்ல பலன்லாம் தெரிய செய்ய மாட்டார். ஓரளவுக்கு இந்த உபஜய சாண்டில் இருந்தால் தான் ஏதோ வண்டியாவது ஓட்டலாம், வண்டினா ஏதாவது பொழப்பாவது ஓட்டிட்டு போகலாம், இல்லைன்னா அதுவும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற பாயிண்ட் வரும். இந்த இடத்துல பாருங்க, ஏழாம் அதிபதி எட்டில் மிக நெருக்கமாக குரு சனி இணைவு இருக்கு. அப்போ இந்த மாரி முடிந்த அளவுக்கு என்ன செய்யறீங்க? அப்படின்னா இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அடுத்தடுத்த வந்து ஜாதகம் ரெண்டு ஜாதகமே பொருத்தம் இல்லைங்கிற பாயிண்ட்டுக்கே வருது. எதுக்கு சொல்ல வரேன்னா, முடிந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள். முடியாத பட்சத்தில் ரொம்ப இது வந்து முடிவே எடுக்க முடியலங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம், ஜோதிடரை அணுகலாம் அப்படிங்கிறதாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.